Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே நமது ராசிக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 21ஆம் தேதி ஜூலை மாதம் 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் 5ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சதுர்த்தி தினங்க. விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றாக கருதப்படுகிறது. நண்பர்களே, இன்றைய தினம் நிறைய பேர் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருப்பீங்க. உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சில பேர் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாகவும் இருப்பீங்க. உங்களுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் 4 குடையவனும் 10 குடையவனும் ராசியிலே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. ராசியில் 3 கிரக சேர்க்கையாக செவ்வாய், சந்திரன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் 12ஆம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான அதி அற்புதமான கிரக மாற்றங்கள் காரணமாக, கிரக நிலைகள் காரணமாக இந்த தினம் நிறைய போட்டிகள் உங்களுக்கு மத்தியில் இருந்தாலும், நிறைய போட்டிகளை நீங்க ஃபேஸ் பண்ணாலும், எல்லா போட்டிகளையும் நீங்கள் கண்டிப்பாக வெற்றிகள் பெற்று முன்னேற்றங்கள் பெற முடியும் நண்பர்களே. அது மாதிரியான ஒரு முன்னேற்றகரமான ஒரு நாள் இன்றைய தினம். போட்டிகள் நிறைந்து காணப்படும். ஆனால் மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் நீங்க இருப்பீங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்க அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய அண்டை வீட்டாருடைய பகைமை உணர்வுகள் எல்லாமே மாறும். எனவே இன்றைய தினம் பரிபூர்ணமான ஒத்துழைப்பு இன்றைய தினம் உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க கூட உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. அலுவலக பணிகள்ல இன்னைக்கு உங்களுக்கு பாராட்டு மழையில நீங்க நனையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். அந்த அளவுக்கு சிறப்பான நல்ல செயல்பாடுகளாக நீங்கள் அலுவலக பணிகள் இன்னைக்கு அமைத்து தருவீங்க. எனவே மிகச்சிறப்பான செயல்பாடுகள் காரணமாக நல்ல திறமைக்கு உண்டான பாராட்டுகள் கிடைக்கும் நண்பர்களே. உயரதிகாரிகள் கூட இன்றைய தினம் உங்களை மிகச்சிறப்பான வகையில் மெச்சக்கூடிய வகையில் நீங்கள் பெருமைமிக்க நபராக காணப்படுவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சந்தோஷமான சூழ்நிலை அமையும் நண்பர்களே. வியாபாரத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து கொள்ள முடியும். இது வரைக்கும் சங்கிலி தொடர் மாதிரி உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருந்தால் அதெல்லாமே இப்பொழுது உங்களுக்கு நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மனபாரம் குறையும் சொல்லலாம். இது தவிர ரொம்ப நாளா இருக்கக்கூடிய நீடித்த நோய்கள் இருந்து கூட இன்னைக்கு உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். எனவே அதன் மூலமாகவும் சந்தோஷம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இந்த தினம் நீங்கள் எங்க போனாலும் அந்த இடம் கலகலப்பாக மாறும். அந்த அளவுக்கு உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் என எல்லாரோடையும் சேர்ந்து நீங்க கலகலப்பாக இருப்பீங்க. அலுவலக பணிகளிலும் சரி, வியாபாரத்திலும் சரி, நீங்கள் கலகலப்பாக இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் இருக்க நண்பர்களே. எந்த விதமான போட்டிகளாக இருந்தாலும் வெற்றிகளை பெறுவீங்க. இந்த தினம் உங்களுடைய பேச்சுகள்ல ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து நீங்கள் சில விஷயங்களை பேசுறது தான் நல்லது நண்பர்களே. ஏன்னா உங்களே அறியாமல் சில கருத்துக்கள் மற்றவங்களை காயப்படுத்தலாம். எனவே மற்றவங்களை காயப்படுத்தாம நீங்க இன்னைக்கு கண்டிப்பாக உங்களது பேச்சுக்களை அமைச்சுக்கிறது நல்லது நண்பர்களே.
மற்றவங்க சென்டிமெண்ட்டை இன்னைக்கு நீங்க டச் பண்ணக்கூடாதுங்க. நாளோட ஆரம்பம் சூப்பராக இருக்குங்க. மாலை நேரத்துல பணம் கொஞ்சம் செலவாகலாம், ஆனால் பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை நண்பர்களே. மாலை நேரத்துல எதிர்பாராத சில கெஸ்ட் வந்து உங்க வீட்டுக்கு வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் ஒழுக்கத்தை பின்பற்றணுங்க, சிறந்த நடத்தையை பின்பற்றணும். அதுல இருந்து நீங்க பின்வாங்கக்கூடாது நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில அது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கை இனிமையாக மாறணும் அப்படின்னா, அவர் அப்செட் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒழுக்கமான நடத்தையை பின்பற்ற வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. மற்றபடி தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும். கூடுதலாக இருக்கக்கூடிய உங்களுடைய அறிவு காரணமாக, உங்களுடைய தொழில் நீங்கள் புரிந்து வைத்திருக்கக்கூடிய அந்த தொழில் புலமை காரணமாகவும் உங்களுடைய திறமை காரணமாகவும் கூடுதலான நேரத்தை நீங்கள் உங்களோட கூடுதலான சக்தியை வந்து தொழிலில் பயன்படுத்துறீங்க அப்படின்னா வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய பலன்கள் நிறைய இருக்கு நண்பர்களே. எனவே நிறைய சந்தோஷத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும், நிறைய வெற்றிகளை பெற முடியும். அது உங்க தொழிலை பயன்படுத்துங்க. உங்களுடைய கூடுதல் அறிவையும் உங்களுடைய எனர்ஜியையும் உங்களுடைய திறமையையும் நீங்கள் பயன்படுத்தி தொழிலில் அதிகமான சாதனை பெறக்கூடிய ஒரு யோகம் என்ற தினம் இருக்கு. மாணவர்களுக்கு இன்னைக்கு அறிவு வளம் பெருகக்கூடிய வகையில் ஏதாவது செமினார்கள் அல்லது கண்காட்சி நடக்குது அப்படின்னா அதில் கலந்துக்கலாம். அதன் மூலமாக புதிய அறிவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், நல்ல அனுபவங்கள் கிடைக்குங்க, புதிய கான்டாக்டும் உருவாக முடியும். எனவே மாணவர்கள் அந்த மாதிரி விஷயங்களை இன்னைக்கு கலந்துக்கிறது நல்லது. இன்றைய தினம் திருமண மாணவர்கள் உங்க வாழ்க்கை துணை கூட சந்தோஷமான இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்தணும் அப்படின்னா மூன்றாம் நபர் தலையீட்டை இன்றைய தினம் இடையில அனுமதிக்க கூடாது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்களும் உங்களது வாழ்க்கை துணையும் ஒரு சந்தோஷமா இருக்கக்கூடிய தருணத்துல உட்கார்ந்து உங்களோட பிரச்சனைகளை பற்றி நீங்க விவாதிங்க. கோபமா இருக்கும்போது பிரச்சனைகளை விவாதிக்க கூடாது. சந்தோஷமா இருக்கக்கூடிய நல்ல தருணங்கள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய மனசுல இருக்கக்கூடிய சங்கடங்கள், உங்களுக்கு என்ன பிரச்சனைகளை வந்து சரி செய்யணுமோ அது எல்லாத்தையுமே உங்க வாழ்க்கை துணை கூட உட்கார்ந்து பேசலாம் நண்பர்களே. அதற்கு உகந்த நாள் இன்றைய தினம். புதிய நபர்களை மட்டும் உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் நடுவுல நீங்க பஞ்சாயத்து பண்ண அனுமதிக்காதீங்க. எனவே அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளுங்க. உங்களது பேச்சுக்களை வந்து மற்றவங்களை காயப்படுத்தக்கூடாது. அது இன்னதோட சொல்றேன், ரொம்ப கவனமா நீங்க பாதுகாத்துக்க வேண்டியது அவசியம். நோய் நீங்கும், உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரும், நிம்மதி பெருகும் ஒரு அதி அற்புதமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் சுற்றத்தாருடன் நீங்கள் கலகலப்பாக இருக்க முடியும். எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்குங்க. வியாபாரம் சிறப்பாக அமையும், ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். பாராட்டு மழை இன்னைக்கு அலுவலக பணி இருக்கிறதுனால உங்களுடைய சூழ்நிலை அலுவலக பணிகளை இன்னைக்கு வேற லெவலில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செயல்படுங்க. மற்றவங்க விஷயத்துல நீங்க மூக்க நுழைக்காம இருக்கிறது நல்லது. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல உயர்வுகள் உண்டு. தொழிலில் உங்களுக்கு தேவையான ஆலோசனைகள் கிடைக்கும். மாறுபட்ட அனுபவங்கள் புதிய முயற்சிகள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாளும் கூட இன்னைக்கு சொல்லலாம். எனவே இன்றைய தினம் நீங்கள் நிறைய விஷயங்களை மாறுபட்ட முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டு நீங்கள் கண்டிப்பாக முயற்சித்து பாருங்கள். சூழ்நிலையை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறது அவசியம். எந்த சூழலில் இருக்கு, எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும்னு நீங்க நிதானித்து செயல்படுங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை நீங்க யோசிச்சு கூட செயல்படலாம். இன்னைக்கு வியாபாரத்துல உங்க கீழே பணிபுரியக்கூடிய அலுவலக பணியாளர்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாங்க. இன்னைக்கு கண்டிப்பாக மற்றவங்க சீக்கிரட்ல நீங்க தலையிடக்கூடாது. அதே மாதிரி உங்க வாழ்க்கை துணை கூடயும் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல பிரச்சனைகளை மற்றவங்களை நீங்க அனுமதிக்காதீங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் ஒயிட் கலர் யூஸ் பண்ண லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் 9 9ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி நண்பர்கள் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு முறைக்கு ரெண்டு தடவை நீங்கள் யோசித்து சிந்தித்து செயல்படுறது நல்லது. இன்றைய தினம் நீங்கள் யோசிக்காமல் செயல்படக்கூடாதுங்க. நிதானித்து செயல்படுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய சிந்தனை வளம் பெருகும், உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். இன்றைய தினம் சில அலைச்சல்கள், உங்களுக்கு தேவையில்லாத அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடுங்கிறதுனால கவலைப்பட தேவையில்லைங்க. இன்றைய தினம் யோசித்து செயல்படுங்க, அது ரொம்ப அவசியம். பூரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு மற்ற விஷயத்துல நீங்க தலையிடக்கூடாது. மூன்றாம் நபராக மூக்கணந்து நிலைக்கக்கூடாதுங்க. இன்னைக்கு நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நிறைய விஷயங்களை கொஞ்சம் மாற்றி யோசிக்கிறது நல்லது. புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாம். நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நீங்கள் கண்டிப்பாக மற்ற விஷயத்துல தலையிடாதீங்க. சூப்பரான அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு தேவையான ஆலோசனைகள், மதிப்புமிக்க ஆலோசனைகள் தாராளமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். அதன் மூலமாக நல்ல உயர்வு உண்டுங்க. இன்றைய தினம் எப்படி சூழ்நிலை இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பேசுகிறது, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறது நீங்க கத்துக்கணும். அது ரொம்ப அவசியம். அதன் மூலமாக நல்ல மகிழ்ச்சியான உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.